மனே பொறுத்த இதான்டா சீடனா.
டேய், நான் யாருடா?
எஜமான், நீங்க மகிஷாசுர மத்தினி.
மகிஷாசுரன். மகிஷாசுரன்.
மகிஷாசுரன் சாமி.
சூரன் என்றால் உன்னுடைய எஜமான்.
நீ நீங்க எப்பேற்பட்ட ஆளு?
எப்படி
இந்த பூலோகத்துல உங்களை மிஞ்ச யார் இருக்கிறா?
அப்படி சொல்லடா. டேய், பூலோகத்தில் நான் சாகாவரம் பெற்றவன்.
ஆமா எஜமான்,
இந்த மகிஷாசுரன் சாகாவரம் பெற்றவன்.
ஆமா எஜமான்
இவர்கள் அனைவருமே என்னை கண்டால் தான் வணங்க வேண்டும். நான் தான் தெய்வம், நான் தான் கடவுள்
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எஜமான்
என்னை கண்டால் தான் வணங்க வேண்டும்.
அப்படியே வணங்குவோம். நான் ஒருத்தன் மட்டுமே பூலோகத்துல வணங்கிட்டு இருக்கேன்.
டேய், இது என்னடா ஆடை?
நீங்க சம்பளம் பாக்கி கொடுக்கவே இல்லை, அதான் வர்ற வழியில தொடியோத்துல கடந்துச்சு எடுத்து கட்டிட்டு வந்துட்டேன்.
ஏய்,
இதுதான் பாவாடை.
இதுல ஊர்வலத்தில் மைக்கு போட்டு சொல்றியா நீ?
இல்ல எஜமான், வேற வழியில அதான் கட்டிட்டு வந்தேன். டான்ஸ் காரப்புல அவுத்து போட்டு இருந்துச்சு, கட்டிட்டு வந்துட்டேன்.
அடே, நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க எஜமான்.
பூலோகத்தில் ஓரறிவு படைத்த ஜீவன் எது?
பூலோகத்துல
ஓரறிவு படைத்த பூலோகம்
பூலோகத்துல எஜமான்,
ஓரறிவு படைத்தது.
பூலோகத்தில் ஓரறிவு படைத்தது மண்.
அப்படி சொல்ல, அப்படி சொல்லடா. அந்த மண் எதற்காக பயன்படும்?
மண் உங்களை போட்டு புதைக்கிறதுக்கு இல்ல எஜமான். எஜமான், எஜமான், எஜமான். மானிடர்கள் வீடு வாசல் கட்டி நல்லா வாழ்றதுக்காக கட்டுனது.
அப்படி சொல். இரண்டறிவு படைத்தது
இரண்டாவது அறிவு படைத்தது மாட்டிக்கிட்டேனே. மரம், செடி, கொடிகள், புழு பூச்சிகள்.
புழு பூச்சிகள். அது எதற்கு பயன்படும்?
புழு பூச்சி உங்களை மண்ணில் போட்டு புதைக்கும் போது உங்களை திங்கிறதுக்கு தான்.
நான் சாகா வரம் பெற்றவன். என்னை புலி பூச்சி திங்குமா? மூன்று அறிவு படைத்தது.
மூன்றாவது எஜமான் பறவைகள்,
நான்கு அறிவு படைத்தது.
எறும்பு, ஈ, ஆமா, இதெல்லாம் மூன்று அறிவு படைத்தது.
ஏறு. நான்கு அறிவு படைத்தது.
பறவை இனங்கள்,
ஐந்து அறிவு படைத்தது.
விலங்கினங்கள்,
ஆறு அறிவு படைத்தது.
மானிடர்கள். மானிடர், மானிடர்.
என்னது
ஏய், மானிட்டர் விசிக்கணுக்கிட்டு தெரியுற
மானிட்டர் மானிட்டர். ஐயோ, நீங்க குடிக்கிறது தான் எஜமான்.
அப்படி சொல்ல
நீங்க குடிக்கிறது தான் எஜமான்.
மானிட இந்த மகிஷாசுரனாகப்பட்டவன் ஏழறிவு படைத்தவன்.
மானிட்டர்.
எப்படி அந்த ஈசனை ஏமாற்றி சாகா வரம் பெற்றவன் இந்த பூலோகத்தில் நான்.
எப்படி எஜமான்? எப்பேற்பட்ட ஆளு எஜமான் நீங்க?
அது மட்டுமல்ல,
பொம்பளை பொறுக்கி
யாரா
ஏழு அறிவு படைச்சதே அதுக்கு தானே சாமி.
பெண்களை கண்டால் கற்பை சூறையாடுவது அந்த மகிஷாசுரன்.
அதுக்கு பேர் கற்பை சூறையாடுவது இல்லை, பொம்பளை பொறுக்கி. ஐயோ, பூலோகத்தில் அப்படித்தான் சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள்.
ஆண்களை கண்டால் எமக்கு பிடிக்காது. ஒரே அடி,
ஆம்பளையும் பாவாடை கட்டிட்டு வந்தா நீங்க விட மாட்டீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஒரே அடி. இந்த வீதி மார்க்கமாக இந்த மகிஷாசுரன் சென்றால் பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்?
எஜமான், நான் எதுக்கு பாவாடை முதல்ல கட்டிட்டு வந்தேன் தெரியுமா? சரி, பாவாடை கட்டிட்டு வந்தா பொம்பளை மாதிரி இருக்கேன்னு நினைச்சு நீ அடிக்க மாட்டேன்னு தான் நான் கட்டிட்டு வந்தேன். ஆனாலும் நீங்க ஆம்பளை கண்டுபிடிச்சி நீ அடிக்கிறீங்க.
இந்த வீதி மார்க்கமாக சென்றால் பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்?
விளக்கமா எடுப்பாங்க.
விளக்கமாத்தை எடுத்து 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 வாசலை கூட்டுவார்கள்.
அப்படி சொல்லடா, அப்படி சொல்லடா. மரியாதை. நான் செல்லும் வழியில் பாதையை சுத்தம் செய்வார்கள்.
சுத்தம் செய்ய மாட்டாங்க, உன்னை போட்டு விளக்கமாத்தல அடி. இல்ல உங்களை அடிக்க மாட்டாங்க, வாசலை கூட்டி எடுப்பாங்கன்னு சொன்னேன்.
அப்படி சொல். இந்த வீதி மார்க்கமாக இந்த மகிஷாசுரன் சென்றால் ஆண்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்?
செருப்பு பீத்த செருப்பு இருக்குல்ல, பிஞ்ச செருப்பு, அத கலட்டி குப்பையில கொண்டு போய் போடுவாங்கன்னு சொல்ல வந்தேன். ஐயோ
மரியாதை கலட்டி கையில் பிடித்துக் கொள்ளுவார்கள்.
எஜமான், பிஞ்ச செருப்பை கலட்டி உங்களை அடிக்க மாட்டாங்க, உங்களை அடிக்கவே முடியாது,
அப்படி சொல், அப்படி சொல்லடா, அப்படி சொல், அப்படி சொல்.
குப்பையில கொண்டு போய் போடுவாங்க.
இந்த மகிஷாசுரனுக்கு என்ன பிடிக்கும்?
மதுபானம், பெண்கள்.
அப்படி சொல், அப்படி சொல்லடா.
நீங்க சிரிக்கிறீங்க, எப்ப கொடுத்து பார்த்தேன். ஐயோ,
இந்த மகிஷாசுரனுக்கு இப்பொழுது மது வேண்டும்.
மது வேண்டுமா? இதோ வாங்கி வருகிறேன் எஜமான். கொஞ்சமா வேணுமா, நிறைய வேணுமா?
நிறைய வாங்கி
இந்த வாங்கி எஜமான், உங்களுக்காக ஒரு குடம் வாங்கி வந்துள்ளேன். அதுவும் பனைமரத்திலிருந்து இறக்கி காய்ச்சி வடிகட்டி வந்து நன்றாக குடியுங்கள் எஜமான்.
அப்படியா?
இந்த மது வந்து தெளிவா இல்லை, போதையே இல்லை.
என்ன இது போதை இல்லையா?
நல்ல சரக்கா வாங்கிட்டோம்.
இந்த பாருங்க போதை ஏத்திட்டாரு. அருமையான சரக்கு. வாழ்க்கையில இந்த மாதிரி நீங்க எங்கேயுமே குடிச்சிருக்க மாட்டீங்க. அருமையா இருந்திருக்குமே,
டேய், இத்தனை நாள் கூட இந்த மாதிரி சரக்கு அடிச்சது ஃபுல்லா ஏறுது.
சுருன்னு ஏறுமே. அப்ப எனக்கு வரும்போதெல்லாம் நீங்க குடிச்சிருவீங்க.
என்னது என்ன என்ன
எஜமான், உங்களுக்கு பிடித்தமான சரக்கு
உள்ள போதையா இருக்கு?
போதையா இருக்கா?
போதை இருக்கு கண்டிப்பாக.
பொம்பளை தேடுமே, நல்ல பொம்பளையா தேடுமே, வேலையை செய்யற மாதிரியே தேடுமே.
நல்ல பொம்பளையா வேணும். உண்மை.
ஊர்வலத்துல ஒரு பொம்பளை விட மாட்டீங்களே.
போதை ஏறிடுச்சுன்னா இந்த மகிஷாசுரனுக்கு என்ன தேவை?
சரி, பெண் தேவை.
பெண் தேவை. இன்னொன்று, கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு பெண்ணை கூட்டி வந்தாய் அல்லவா?
ஆமா,
அந்த பெண் மிகவும் அருமையான பெண், ரொம்பவும் அடக்கமான பெண்.
சரி. ரொம்ப அடக்கமா இருந்துச்சோ?
நான் என்ன செய்தாலும் சுரணியே இல்லாமல் படுத்திருக்க, எப்படா அப்படி ஒரு பிள்ளையை கூட்டி வந்த?
அது எண்பத்தஞ்சு வயசு கழுவிய எண்பத்தஞ்சு வயசு கழுவிய கூட்டு வந்தா சுரணம் இல்லாம என்ன இருக்கும்? நீ போதையில யாரை பார்த்தா என்ன பண்ணுனே தெரியாம பண்ற.
நீ பண்ண காரியம் சாதாரண விஷயம் இல்லை. அடக்கமான பொண்ணுனா
அடக்கம் பண்ணியாச்சுல்ல. எண்பத்தஞ்சு வயசுல வேற என்ன பண்ண முடியும்?
ஜிஹெச்ல ஏய் சுடுகாட்டுக்கு போய் எட்டு வந்து நான் போதையில இருக்கு என்கிட்ட போட்டேன்.
செத்து சுடுகாட்டு போய் எடுத்துட்டு வந்தேன், நீ அதையும் பார்த்து போட்டுட்டு
அதே சொர்ணம் இல்லாம கிடந்துச்சா?
ஐயோ ஐயோ, உண்மையை சொல்லிட்டேனே, உண்மையை சொல்லிட்டேனே.
ஏய், இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் தெரியும், ஊர்ல யாருக்கும் தெரியாது.
நிஜமா
இல்ல
இல்ல இல்ல, மைக்கு போட்டுல ஆரம்பிச்சு மாட்டேன். இந்த ஆளு சும்மா வீணா போனாலு பொம்பளை பொறுக்கி பணத்தை கூட விட மாட்டாரு. பொம்பளை இருந்தா போது. ஐயோ ஐயோ, சொல்லல சாமி, சொல்லல எஜமான், சொல்லல சொல்லல சொல்லல. எஜமான சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? உங்களை சொல்ல முடியும் எஜமான், உங்களை சொல்ல முடியுமா?
எஜமா அப்படி சொல். இப்பொழுது எனக்கு மது போதை அதிகமாகிவிட்டது.
அதிகமாகிவிட்டது.
நீ சென்று நல்ல பெண்ணா ஒரு பெண்ணை அழைத்து வர வேண்டும்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க செலவுக்கு. நான் அழைச்சிட்டு வரேன். குத்துறேன் குத்துறேன் குத்துறேன்னுட்டு குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே. காலு வலிக்குதா?
எதுக்கு?
எப்படி தாய்மா?
எங்க போயிட்டாரு இருந்தாலும் பொம்பளை வேற நம்மளை கூட்ட வச்சுட்டு வேற எங்க போயிட்டாரு? வேற புரோக்கர் வச்சிருக்காரோ? காசும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எஜாமா
புரோக்கரா? நீங்க அந்த வேலை பாக்குறீங்களா?
உங்களுக்கு தெரியாதா? நான் நல்ல பிள்ளை
தெரியாது. ரொம்ப அழகா இருக்கீங்க.
வேணுமா? அவுத்து தரவா?
வேணாங்க, காலையில பயந்தா மந்திரிக்க முடியாது வேற.
உங்களோட அங்க தொடியூத்துல கிடந்துச்சு, எடுத்து கட்டிட்டு வந்து. எஜமான் பாருங்கள், உங்களுக்கு ஏற்றது போல் தயார் செய்து வந்துள்ளேன்.
ஏய், எங்கடா பெண்?
எஜமான் எப்படி இதோ பாருங்க.
எங்க?
ஆஹா,
ஓ பெண்ணா,
ஏய், இத்தனை நாள் கூட்டி வந்த பெண்ணை விட,
இது நல்லாவே
இத்தனை நாள் இத்தனை நாள்
நீ கூட்டி கொடுத்த பெண்ணை விட இந்த
எஜமான் ஊர்ல என்ன என்ன சொல்லும்? கூடிக்கிற கூட்டி கொடுக்குற பையன் சொல்லும்.
உன்னுடைய வேலை என்னடா? எனக்கு பணிவிடை செய்வதுதான் உன் வேலை.
அது அப்படி சொல்லுங்க. மக்கள் என்ன
மிகவும் அழகாகவும் அருமையாகவும் இருக்கின்றாள்.
இவளா?
உண்மை.
சரி,
இவளோடு இவளோடு இன்று ஒரே ஒரு நாள்
நீங்க நான் வேடிக்கை பார்க்க, இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம், இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்,
சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கு. நீ அரண் அரண்மனைக்கு சென்று அவளை பார்த்தால் எப்படியெல்லாம் இருக்கின்றது தெரியுமா?
இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம், இங்க உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம். என்ன பண்ண போறீங்க?
அவளை பார்த்தால் எப்படியெல்லாம் இருக்கின்றது தெரியுமா? ஏ அத்த மகளே,
புத்தியிலேயே
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே, மாமரத்து மங்கோலந்து சேவந்தது போ உன்முகம்
மாமரத்து மாங்கொழுந்து சிவந்தது போல உம்முகமும் ஜொலிக்குதடி.
மச்சானானும் காத்திருந்த மணி
மணிக்கணக்கா எம்மனமும் வலிக்குதடி.
ஓ கண்ணி ஒரு பார்வையில பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகிரண்டி உம்மாமண்டி.
அத்த மகளே செப்புச்சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் இந்த நிலையே.
அத்தங்கார ஓரத்தில அத்தனையும் விட்டு புட்டு எனக்காக காத்திருந்த
நீ எனக்காக காத்திருந்தே.
கம்மங்கார ஓரத்தில கண்மணிய என்ன நீயும் கட்டி நீ அணைச்சுக்கிட்ட, கட்டி நீயும் அணைச்சுக்கிட்ட. நினைச்ச பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் அவன்.
நினைச்சு பாரடி நெசம் உனக்கு, நினைச்சு பாரு உனக்கு புரிய மகளே.
அத்த மகளே செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
பள்ளிக்கூடம் போகையில ஓர கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்தம் ஒரு பூசை செஞ்ச சாமிக்குத்தான் தெரியும் அடி, அந்த சாமிக்குத்தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமனினப்பு பல வருஷம்.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமனப்பு
தடுக்குது ஒரு நிமிஷம் பல வருஷம்.
செப்பு சேலையே ஒன்ன
புச்சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
யாரு நீ?
என்னை தெரியலையா?
யார் யா நீ? முதல்ல வந்தால இருந்து அத்தை மோள சொத்த மோளங்கிற.
என்ன தெரியலையா?
நான் உங்களை அத்தை மோளா?
உன்னை உன்னை பார்த்தா என் அத்தை மகன் மாதிரி தான் இருக்கு.
அத்தை மோளா? உன்னை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை, நீ என்ன அத்தை மோளன்னு கேட்குறேனே.
நீ சின்ன பிள்ளையிலே காணாம போயிட்டு இப்பதானே பார்த்துருக்கேன்.
நான் சின்ன பிள்ளைதான் இன்னமுமே.
அதனால அந்த மாமனை பார்த்தோன்னு உனக்கு ஆசை வரலையா?
எஜமான் கூட்டிட்டு வந்து வேடிக்கை பாக்குறீங்களா?
உனக்கு ஏய்,
என்ன எஜமான்?
உன்னுடைய வேலை அதுதானாடா.
நான் நீங்க ஏதாவது பண்ணுங்க பாப்போம்னு இருக்கேன்.
நானும் உங்களை பார்த்தோன்னே
என்ன வந்துச்சு? லவ்.
நீ அதிலே கிடக்க. என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஊரு என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை தினம் நீ ஆள வரணும். மைஸ்காரங்க மைச கண்ண
உன்னை போல் பெண்கள் கற்பை சூறையாடுவதுதான் என்னுடைய வேலை.
கருப்பு சும்மாவா இருக்குது?
ஏய் ஏய்
ஏய், ஓ ஓ பூச்சாண்டிக்கு நான் பயப்பட மாட்டேன்.
ஆ
வேற எவ்வளவு வருவாளுங்க, அவளை வச்சுக்க.
வர்றா.
உன் சட்டை சவடெல்லாம் ஏன்ட்ட எடுபடி ஆகாது.
ஆ
என்னங்கிற?
உன்னை இப்ப பாப்பா பாப்பா.
பாப்பா பாப்பா. ஏய்.
வேற ஆள் ஏற்பாடு பண்ணி அடுத்த ரவுண்டு ஆரம்பம் ஆகுதாடா.
ஏய், யார் நீ?
நானா?
ஆ
நான் மகிஷாசுரனோட
ஆ
மந்திரி.
மைச்சாருக்கு மந்திரியா?
ஆமா, எங்க மகிஷாசுரனுக்கு பொம்பளைய கூட்டி கொடுக்கறது
உனக்கு என்ன வேலை? ஆ பொம்பளைய
கூட்டி கொடுக்கறது
இது ஒரு வேலை.
சின்ன ஏஜென்ட்.
நீ தான் சின்ன ஏஜென்டா?
மாமா.
ஏண்டா பெண்களை பெண்களை கூட்டி கொடுக்கலாமா?
அந்த மஞ்ச பைய எடுத்துட்டு வாங்க. அவர் எனக்கு ஊதியம் கொடுக்குறாருல, ஊதியம் ஊதியம்.
என்ன கொடுக்குறாரு? ஊதியமா? அப்ப
எப்பா ஏஜென்ட் எங்கப்பா? கூட்டிட்டு வந்து இப்படி சாட்டையில இவ்வளோ அடி வாங்க வச்சுல, காலையில ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க சம்பளம்.
டேய், ஆண்களை கண்டால்
ஆண்களை கண்டால் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, கொன்று விடுவார்,
என்ன செய்வாரு? கண்டமா? சரி, என்ன பண்ணுவாரு? சரி, பெண்களை கண்டால்
கற்பரை சூறையாடி விடுவார்.
வேலைதான் உனக்கா? வேண்டாம், செய்யலாமா?
எங்க எஜமான் என்ன சொல்றாரோ அதை நான் செஞ்சிருவேன்.
இனிமேல் மக்களை பார்த்து என்ன,
மக்களை பார்த்து
பெண்களை தாயாகவும்
பெண்களை தாயாகவும்
தாயாக்குவோமா தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பேன்.
தாயாகவும் தங்கவும் தங்கையாக.
தங்க கும்பிட்டு கும்பிட்டு விடுறேன்.
ஐயா மகாஜனங்களே, இதுவரைக்கும் நான் தெரிஞ்சும் தெரியாமல செஞ்சுட்டேன். எங்க எஜமான் வருவாரு, நீங்க பாட்டு மன்னிப்பு கேட்குறீங்க. அப்புறம் ஏன் எங்க எஜமான் கேட்கணும்ல,
பொரியலு
எஜமானு
நான் கொடுத்தா பத்தாதடா, என் தம்பி வரட்டும் கேளு. ஆனா தம்பி
எப்பா அந்த ஏஜென்ட் எங்கப்பா? காலையில இன்னொரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுங்க, மூணாவது சாட்டை.
டேய் கருப்பா,
டேய்,
டேய் உன் பருப்பு எடுக்க போற மாதிரி கருப்பேன்.
யார் நீங்க?
யார் நீங்க? யார் நீங்க? யார் நீ?
மகிஷ அரக்கனின் மந்திரி.
மகிஷா அரக்கனுக்கு மந்திரியா?
ஆமா ஆமா,
வேலைக்காரன் நாய.
நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது.
யாரு?
அவருக்கு போதை வேணுங்கிறப்ப போதையும், பெண்கள் வேண்டும் பொழுது பெண்களையும் கொண்டாந்து கூட்டி கொடுப்போம். கூட்டி கொடுப்போம்.
பெண்களே, பெண்களே, பெண்களே,
கூட்டி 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 கூட்டி. அம்மா ஏஜென்ட் எங்க பாருங்க.
பெண்களா?
பெண்களை பெண்களை கூட்டி கூட்டி எஜமான், நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க சுகமா இருந்துட்டு என்னைய குத்துவாங்க வச்சுட்டீங்களே எஜமான். கூட்டி கொடுக்கலன்னா அவர் குத்துறாரு, கூட்டி கொடுத்தா நீங்க குத்துறீங்க.
ஏய், இதுக்கு மேல யாரையுமே கூட்டி கொடுக்கறது இல்ல.
இதுக்கு மேல கூட்டி கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கூட்டி இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் காலில் பாதத்துல விழுந்து வாங்கிக்க, பாத பூசை வாங்கிக்க.
தாய்மார்கள் காலில், தாய்மார்களே, தங்கைமார்களே, தங்கை மார்களே, தங் தங்கைகளே, தாய்களே, தாய் தாய்மார்களே, என்ன பெத்த ஆத்தா,
தங்கை, தங்கை, தங்கைகளே, தாய்களே, லேயா கையெடுத்து கும்பிடுவாங்க.
என்ன பெத்த ஆத்தா, என்ன பெக்காத ஆத்தா, தங்கைகள், உங்க எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கிறேன்.
காலோட
எங்க எஜமான் வருவார், எங்க எஜமான் சொல்லாம
காலில் விழுந்து உங்க எஜமான்.
தயவு செஞ்சு இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டேன். எல்லாரும் மன்னிப்பு.
ஏய்,
ஏய்யா, அது என்ன நீ செய்ய போற? இல்லை, யானை போய் யானையை போய் கொசு கடிச்சு என்ன செய்ய போதா?
இங்க பாரியா, பாறை மாதிரி இருக்குயா, எனக்கு என்ன கிடக்குறியா?
ஆமாம், அது எங்கண்ணா சேலத்துக்கு நேரையா?
மன்னிப்பு கேட்க சொல்லி இப்படி போட்டு அமுக்கிறீங்களே.
எந்திரி.
எப்பா ஏஜென்ட் எங்கப்பா? நாடகம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
எங்க போற? வெட்டு பிடிங்க கருப்பு. ஆறுல இங்கே துணி பூரா துணி சுத்திடுவா அப்படின்னா பழுத்து போயிடும்.
காசு கொடுத்தா நான்
நாடகம் நடிக்க போது
இல்ல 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 ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். ஐயோ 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 எஜமான் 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 எங்க இருக்கிறீங்க? வாருங்கள் உடனடியாக. உங்களுக்காக அழகான ஒரு பெண்ணை கண்டு வந்துள்ளோம், வாருங்கள்.
டேய்,
எஜமான்,
எங்கு சென்றாய்?
உங்களுக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடுக்கு சென்றிருந்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் திட்டு போயிடல. ஏய்
ஊர்வலம் வந்திருக்கிறாங்க, ஊர்வலம் வந்திருக்கா.
மகிஷாசுரனுடைய டேய், நான் யார் என்று சொல்ல?
எஜமான், உங்கள் பெருமை அருமைகளை சொல்லிவிட்டேன். உங்கள் பெருமை அருமைகளை
டேய்,
ஏய்,
நீ யார்?
என்னுடைய இடத்திற்கு வந்து என்னை பார்த்து யார் என்று கேட்கின்றாய்? நீ யார்?
<laughs> டேய், இது உன்னுடைய இடமா? படைக்கப்பட்ட சிவபெருமானிடத்தில் சென்று சாகாத வரத்தை பெற்றுவிட்டேன் என்ற ஆணவத்துடன் ஆடிக்கொண்டிருக்கின்றாய். அதர்மம் அழிந்தே தீரும், தர்மம் நிலைக்கும். என்னிடத்தில் வந்து நீ யாருன்னு கேட்கிறியடா?
சூப்பர் ஏற்பாடு, நீ வேஸ்ட்.
எப்படி
இத்தனை நாள் கூட்டி வந்தது வேஸ்ட்.
அருமையான
ஏய்,
டேய்
வினவாடை அடிக்கின்றது,
யார் மேலயா?
டேய்,
யார் மேல?
வினவாடை அடிக்கின்றது எஜமான்.
எஜமான சொல்ற?
அண்ணவளை பார்த்தால் இத்தனை நாள் கூட்டி வந்த பெண்ணை விட அழகாக இருக்கின்றாள். இவளோடு இன்று ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் உல்லாசமாக இருக்க வேண்டும். அவளை பார்த்தால் எப்படி இருக்கின்றது எனக்கு? அடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு கொழுக்கு விழி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க மச்சானை இழுக்குதடி.
அது என்னடி ராக்கம்மா என்ன நினைப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்கு
அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்துமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமணி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் தினம் நடக்குதடி. சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டி விடவா. ஏ அத்தை பெத்த சொத்த ரக்கமா கொத்தோடு போய் தரவா.
சோதிக்கு வெறி கிளம்பிட்டு இருக்கு.
அடி என்ன அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிவு எனக்கு இழுக்குதடி. அடி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறை எடுப்பேன் ஒன்னு கட்டாக.